அதை வந்து எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா நம்ம தேவயானின்னு சொல்லலாம். ஸோ ராஜகுமாரன் அவங்க வந்து இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க, அப்புறம் மேரேஜ் பண்ணாங்க. அதுமாதிரி சுந்தர்சி அண்ட் குஷ்பு சொல்லலாம். இப்படி நிறைய வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது இண்டஸ்ட்ரியில். பட் இவங்களும் இப்போ மறுக்கிறார், அனிருத்தும் இப்போ இல்லைன்னு சொல்கிறாரு. ஸோ இவர் அனிருத்து இன்றைக்கி டாப்பில் இருக்கார். ஸோ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அனிருத் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்படிங்கும்போது நல்ல ஒரு காம்பினேஷன் தான். பட் முதல்ல இப்போ மறுக்கிறாங்க. மறுப்பதற்குன்னா அதுக்கு முன்னாடி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மீடியாவில் சோஷியல் மீடியாவில் செய்திகள் வெளில வந்துருச்சு. பட் இது கிட்டத்தட்ட உண்மையான ஒரு செய்தி தான். இது அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்கிறது உண்மையான செய்தி தான். அனிருத் ஒரு சாதாரண பேக்ரவுண்ட் கிடையாது, ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஃபேமிலி ட்ரிப்பில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் இவங்கெல்லாம் சேர்ந்து சொன்னால் நல்லாயிருக்கும். சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது அனிருத்தும் ஃபீல் பண்ணலாம், தேவையில்லாமல் காவியாமாறனுடைய நேமை வந்து இதில் இழுத்து இவங்க பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவருக்கு வருத்தம் இருக்கலாம். அதை தக்லைஃப் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சொல்லப்பட்ட கதை வேறு, எடுத்த கதை வேறு, படம் ரிலீஸ் ஆனது வேறு. ஸோ அதனால் ஒரு ஒரு ப்ராடக்ட் வந்து வெளியில் வர்ற வரைக்குமே வந்து பல குழப்பங்களுக்கு வந்து ஆளாகும். அப்படி தான் விக்ரம் படத்தினுடைய ட்ராப் ஆகிருக்கு. நீங்கள் விக்ரம் போட்ட அந்த கெட்டப்பு உடல் மெலிஞ்சு பண்ணுறது கூட கமல் பண்ணுவாருன்னு கேள்விக்குறி தான். இல்லை விக்ரம்லாம் குறைய சொல்ல முடியாது. அவர் பயங்கர டேலண்ட் பர்சன். எந்த நீங்கள் கேரக்டர் கொடுத்தாலும் அசால்ட்டை தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். அதில் கூட பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோவும் பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். நீங்கள் கடைசியில் பண்ணால் அந்த மொட்டை அடிக்க சொல்கிறாங்க. இவர் பார்த்தாரு, அடிப்போம், ஒரே வார்த்தை தான், மறுபேச்சு இல்லை. பாலாவே ஷாக்கானார். சார் உங்களை அடுத்த படம் கண்டினியூட்டி அது இருக்கணும், அதை பார்த்துக்கலாம் சார்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா senior journalist Dindigul Venkatesh sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க நியூஸ் அப்படின்னா அனிருத்துக்கும் காவ்யா மாறனுக்கும் காதல் கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்ற நியூஸ் தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சினிமானாலே இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நிறையா வரதான் செய்யும். அது அனிருத்தை பற்றி கேட்க வேணால், நிறைய கான்ட்ரவர்சி மேட்லேயே லாக் ஆனார். ஸோ ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் மறுக்கிறார், இல்லைங்க நீங்கள் ஏன் சும்மா பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு காவியமாறனுக்கு மேரேஜ் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து இப்போது ரெண்டு நாள் அவர் பேசிகிட்டு இருக்கார். ஆனால் பொதுவாகவே பார்த்தோம்னா திரையுலகத்தில் வந்து முதல்ல மறுக்கப்படுற ஒரு விஷயந்தான். அதை வந்து எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா நம்ம தேவயானின்னு சொல்லலாம். ஸோ ராஜகுமாரன் அவங்க வந்து இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க, அப்புறம் மேரேஜ் பண்ணாங்க. அதுமாதிரி சுந்தர்சி அண்ட் குஷ்பு சொல்லலாம். இப்படி நிறைய வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது இண்டஸ்ட்ரியில். பட் இவங்களும் இப்போ மறுக்கிறார், அனிருத்தும் இப்போ இல்லைன்னு சொல்கிறாரு. பட் ஆனால் அது கிட்டத்தட்ட அது உண்மை தான். அவங்களுடைய லவ் வந்து உண்மையான ஒரு விஷயந்தான். அநேகமாக நெக்ஸ்ட் இயரே மேரேஜ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் ஒன்று பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு சொல்லி. பட்டு அவர் மறுக்கிறது எதுக்கான்னு தெரியல. ஏன்னா ஒரு பெரிய பேனரு சன் பிக்சர்ஸ், அது முன்னாடியே எதுவும் சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஏஜ் வந்து கிட்டத்தட்ட ஈக்குவல் ஏஜ் வேறு. அவர் thirty five something thirty two.
கரெக்டான ஒரு ஏஜ், நல்ல வெல் டூடோ, அதனால் அவங்க மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இப்போ மறுக்கிறாரு, மறுப்பதற்கான காரணம் தெரியல. நாளை கண்டிப்பாக வந்து இது எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுவார் அவர்.
அவர் காதல் செய்கிறது உண்மைதான்னு சொல்கிறீங்களா சார்?
ஆமாம் ஆமாம், லவ் தான்.
ம்
பட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு அப்ரோச்சு, அப்படியே ஒரு டேட்டிங்லாம் இருக்குது அவங்களுக்குள்ள, அவங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நல்ல ரெண்டு பேருமே நல்ல மியூச்சுவல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டேஜில் தான் நிற்கிருக்காங்க. இப்போ காவியாமாறன் வந்து சாதாரண ஆள் கிடையாது, தெரியும், சன் பிக்சர்ஸ். அப்புறம் நம்ம வந்து ஐபிஎல் ஹைதராபாத்துடைய டீமுக்கு அவங்க தான் லீட்ரு, அவங்க ஓனர் அவங்க. ஸோ இவர் அனிருத் இன்றைக்கி டாப்பில் இருக்கார். ஸோ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அனிருத் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்படிங்கும்போது நல்ல ஒரு காம்பினேஷன் தான். பட் முதல்ல இப்போ மறுக்கிறாங்க. மறுப்பதற்குன்னா அதுக்கு முன்னாடி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மீடியாவில், சோஷியல் மீடியாவில் செய்திகள் வெளில வந்துருச்சு. அதனால் வந்து இதை இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லி அவருடைய விஷயத்தை சொல்கிறாரு. பட் ஆனால் அவரே ஒரு தகவலை கண்டிப்பாக எல்லோரும் கூப்பிட்டு வச்சு ஒரு ப்ரெஸ் மீட் பண்ண பண்ணுற வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சார், இது வந்து காவ்யா மாறன் சைட்லேருந்து எந்த ஒரு நியூஸும் அவங்க சொல்லலை, இது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலை. அது உண்மைன்ற பட்சத்தில் இவர் எதுக்கு சார் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு? எப்படியோ இது உண்மையாக தான் இருக்க போகுது, அதனால இவர் ஏன் மறுக்கிறாரு அந்த விஷயத்த?
இல்லை, காவியாமாறன் வந்து சன் பிக்சர்ஸில் கலாநிதி மாறன், பட் அந்த ஒரு ஒரு குரூப் அவங்க. அனிருத் இன்றைக்கி ரொம்ப ஃபேமில் இருக்கார். ஏன்னா அவங்க வந்து மீடியாவில் இது ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருந்தால் கூட அவங்க அதுக்குள்ளே வரல. அவங்க காவியாமாறன், கலாநிதி மாறன் மட்டும்தான் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு மியூசிக்கில் நம்பர் ஒன். ஸோ ஹிந்தி வரைக்கும் இன்றைக்கி ஆல் லாங்குவேஜில் கலக்கிட்டு இருக்கார். ஸோ அப்போ அவங்க டிக்ளேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரியுது. பட் இது கிட்டத்தட்ட உண்மையான ஒரு செய்தி தான். இது அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்கிறது உண்மையான செய்தி தான். பட்டு இப்போ இல்லைங்கன்னு சொல்கிறவரை நாளைக்கு இருக்குன்னு சொல்லலாம். பட் சினிமாவில் இது வந்து சகஜம்.
இது உண்மைன்ற செய்தியை நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க?
கண்டுபிடிக்கிறது என்ன, இது நமக்கு எல்லா விஷயங்களும் எல்லா ஆட்கள் நம்ம சொல்கிறது பேசுகிறது தானே. நம்ம குரூப்பே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதல்ல இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னது மாதிரி தான் தேவயானி அவங்கெல்லாம் சொல்லும் போது, குஷ்பு அவங்கெல்லாம் சொல்லும்போது இல்லைன்னு சொன்னாங்க அதை. அப்புறம் அவங்க நயன்தாரா ஒரு மேட்டர் எடுத்துட்டோம்னா அவங்க வந்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் லவ் பண்ணுறதா அவர் சொன்னாங்க. அது யாருப்பா பண்ணோம்னா விக்னேஷ் சிவன். அதற்கப்புறம் அவங்க மேரேஜ் பண்ணாங்க, நீ ட்வின்ஸ் அதை. ஸோ இப்படி நிறையா விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்குது. நம்ம தனுஷ் எடுத்துகிட்டால் கூட அதே தான். முதல்ல வந்து ஐஸ்வர்யாவை ரொம்ப டீப்பாக துரத்தி துரத்தி தான் லவ் பண்ணார் அவர் ஐஸ்வர்யாவை. பட் முதல்ல வந்து இல்லைன்னு சொன்ன ஒன்று மறுக்கப்பட்ட விஷயம். பட் அவர் ஆரம்பித்த ஒரு டூ த்ரீ இயர்ஸ்லேயே மேரேஜ் பண்ணிட்டார். இது ரஜினி சாரோட சமூகத்தின் பேரில் தான் எல்லாமே நடந்தது. ரஜினி சாரும் கே பாலச்சந்திரன் எல்லாம் ஒரு ஐடியா கேட்டாங்க, எல்லாமே சரி ஸோ வாழப்போகிறவங்க அவங்க தான் நான் பண்ணுவோம் அப்படிங்கும்போது மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போவும் பிரச்சனை இல்லை, சும்மா ஜஸ்ட்டு ஒரு சின்ன பிரிவு தான் அவங்களுக்குள்ள அது. ஆனால் இந்த லவ்ங்கிறத வந்து முதல்ல யாரும் அவ்வளோ ஈஸியாக ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ நார்மல் பேர்சன், நார்மல் ஃபேமிலிலேயே ஒருத்தர் லவ் பண்ண உடனே ஒத்துக்கிறாங்களா? இல்லையே. அது பெரிய பிரச்சனை, பூதாகரமாகி அப்புறம் தானே ஒத்துக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், பட் அவங்களே சொன்னால் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. பட் சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
இது எப்படி வெளியில வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க சார்? இந்த விஷயம் எப்படி வெளியில வந்திருக்கு?
வந்துடும்ல சினிமாவில் தும்முனாலே இத்தனை தடவை தும்முனாண்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆனால் சினிமாவில் மட்டும் மீடியாவில் எந்த விஷயத்தையும் மறைக்கவே முடியாது. நீங்கள் இப்போ இன்றைக்கி இருக்கிற ஃபேம் வந்து இப்போ வந்து அனிருத் இப்போ சாயங்காலம் ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறாருன்னா இங்கே வந்திருக்காரு அப்படிம்பாங்க. பீச்சில் காரில் காற்று வாங்க போனோன்னா இங்கே வந்திருக்காரு அப்படிம்பாங்க. ஸோ இதுதான் தேர்ட் பார்ட்டிக்கும் செலிப்ரிட்டிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஆனால் இந்த செய்தி எப்படி இருந்தாலும் காதுக்கு வந்து கண்டிப்பாக அது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிடும். தெரியும்போது நம்ம மீடியாவில் சொல்லி நம்ம சொல்லும்போது மக்களுக்கு தெரிய வரும் இந்த விஷயம். முதல்ல மறுக்கப்படும், அப்புறம் ஆமான்னு சொல்லப்படும். ஸோ அப்புறம் கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, எல்லாம் போய் விருந்து சாப்பிட்டு வரலாம்.
முக்கிய காரணமா ஒண்ணு இருக்கும்ல சார். இப்ப இந்த விஷயத்துல இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, அதை வச்சு தான் இவ்வளோ ட்ரெண்ட் ஆயிருக்கு அப்படின்றப்போ அது எந்த மாதிரி விஷயத்துல இது வெளியில வந்துச்சு சார்?
இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பட் வெளியில் ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் அவங்க வெளியில் இங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பட் ஃபாரின் ட்ரிப்புக்கெலாம் அவங்க நிறைய செலிப்ரிட்டி அவங்க போயிருக்கும் போதெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த வகையில் இருக்கிறது தான். பட் இதனுடைய யூகத்தின் அடிப்படையில் யாரும் அதை நீங்கள் கேட்குற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீடியாவில் சோசியல் மீடியா இவங்க டாபிக் தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு விஷயம் இல்லாமல் எல்லா பேரும் பேசவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. இதை பட் நல்ல விஷயம் தானே, இன்னும் மறுப்பதற்கு என்ன இருக்குது? அவங்களும் பெரிய கோட்டீஸ்வரர், இவரும் கோட்டீஸ்வரர். ஸோ அதனால் மேரேஜ் மட்டும் லைஃப் நல்லா வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ண வேண்டியது, அவங்களும் தப்பு கிடையாது. பட் அவங்க அவங்களா சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது காவியமாறனுடைய வீட்டில் கலாநிதி மாறன் அவங்க ஃபோக்கஸ் பண்ணால் அது ஒரு ஸ்டைல் இருக்குது. இப்போ அனிருத் ஒரு சாதாரண பேக்ரவுண்ட் கிடையாது, ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஃபேமிலி ட்ரிப்பில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் இவங்கெல்லாம் சேர்ந்து சொன்னால் நல்லாயிருக்கும். சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது அனிருத்தும் ஃபீல் பண்ணலாம், தேவையில்லாமல் காவியமாறனுடைய நேம் வந்து இதில் இழுத்து இவங்க பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவருக்கு வருத்தம் இருக்கலாம் அதை. பட் ஒன்றும் இல்லை, இது வந்து செய்தியை சொல்லியாச்சு. இனி அவங்க ஓகேனாங்கன்னா விரைவில் கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்க வேண்டியது.
இது உண்மைன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இது வதந்தி தான் இன்னும். ஏன்னா அனிருத் கூட ஏற்கனவே நிறைய பேர் ஆண்ட்ரியாவை லவ் பண்ணாரு, கீர்த்தி சுரேஷை லவ் பண்றாருன்ற மாதிரி நிறைய விஷயம் போய் அதே மாதிரி இதுவும் வதந்தியா தான் இருக்கும்னு சொல்றவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சார் சொல்ற?
இல்லை, அது ஆக்டர்ஸு அவங்க எல்லாம் வந்து பார்க்கும்போது ஆஸ் ஒரு மியூசிக் டைரக்டராக அவங்க மீட் பண்ணுறது செய்கிறத வச்சு அது ஒரு கிசு கிசுக்கள் நிறையா வரதான் செய்யும். சாதாரணமான ஒரு ஆளுக்கே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கிசு கிசு வரும், ஹீரோக்களுக்கு ஹீரோயினுக்கு வரதான் செய்யும். அனிருத்துக்கு நிறையா வந்து, சிம்புக்கும் நிறையா வந்து, தனுஷ்க்கும் பாருங்க, எது ஒன்றும் ப்ராப்ளம்னாலும் நேரம் இந்த தனுஷ் தான் போட்டு அடிக்கிறாங்க இப்போ. அதனால் கிசு கிசுக்கள் வரதான் செய்யும் அது. பட் ஆண்ட்ரியா கூட இருந்தார், சுரே கீர்த்தி சுரேஷோட இருந்தார். அதெல்லாம் ஒரு லவ்னு அவர் ஃபோக்கஸ் பண்ணலையே. ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பார்ட்டிக்கு போனோம், செலிப்ரேட் பண்ணோம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அதை ஃபோக்கஸ் பண்ணார். பட் இவங்க ஃபேமிலி உமன், இவங்க இவங்க அதாவது சன் பிக்சர்ஸ்குள்ளே அவங்களுடைய பேனர், பெரிய பேனர் ரஜினி சார் வச்சு படம் பண்ணால் கூட அவங்க அதுக்குள்ளே மேக்ஸிமம் உள்ளே வரலை. ஏஜிஎஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா கல்பா தேவரம்லாம் வந்தீங்கன்னா அவங்க வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ மீடியாவில் அவங்களுக்கு இருக்காங்க தெரியும் அப்படின்றது. பட் இவங்க ஃபேமிலி உமன்னா அவங்களோட இந்த கிரிக்கெட் மட்டும் வச்சுட்டு அவங்க ஸோ அந்த ரூட் தனியாக இருக்குது. அப்படிங்கும்போது தேவையில்லாமல் அவங்க பேரை இழுத்து இப்போதைக்கு பண்ண வேண்டாங்கனால அனிருத் வந்து இப்போ மறுக்கிறாரு. பட் அந்த மறுப்பு வந்து சும்மா டெம்பரவரி தான் நான் நினைக்கிறேன். நான் அதை
அப்போ நிச்சயமா அனிருத்க்கு வந்து கல்யாணம் நடந்துரும்ன்ற மாதிரி தான் சொல்றீங்க.
<laughs> அவருக்கு வயசாகுது இல்லையா, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது இல்லை, பண்ணுற வயசு தானே. இப்படியே விட்டோம்னா நாற்பது வயசுனா என்ன ஆகுது? ஸோ அதனால் இந்த வயசு வந்து கல்யாணம் கூட வயசு தான். பட்டு காவியமும் நல்ல ஃபேமிலி உமன் தான் அவங்க. அதனால் அது நல்ல இவங்க குடும்பம் குடும்பம் நல்ல குடும்பம் தான். ஸோ ரஜினி சாரும் இதில் வந்து இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. பட் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எதுவுமே ஓரலாக நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கும் இது வந்து உண்மைதான் அப்படிங்கிற நம்ம சொல்கிறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ அவங்களே கண்டிப்பாக டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்படி நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். பட் நடக்கும்.
சார், அதே மாதிரி விக்ரம் சார் வந்து ஒரு படம் சைன் பண்ணி இப்போ அந்த படம் ரீசெண்டாக ட்ராப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அதை பற்றி என்ன சார்?
இல்லை, அதுதான் சில விஷயங்களை கதை பிடிச்சிருக்காது. சில டைரக்டர் சில சொல்கிற விஷயத்த பண்ண மாட்டாங்க. சில டைரக்டர்ஸ் வந்து சொல்லும் போது ஒரு கதையை சொல்லுவாங்க, எல்லாம் முடிக்கும் போது அந்த அவுட்லைன் வேறு மாதிரி இருக்கும். அப்போ இது இப்படியா அப்படிங்கும் போது வந்து அவங்களுக்கு கோபம் வரதான் செய்யும், ஹீரோக்களுக்கு வரும். அப்படிங்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். ரெண்டாவது சம்பள பிரச்சனைகள் வரும். அப்புறம் பேனர் வந்து முதல்ல பண்ணலாம் சார், அதுக்கப்புறம் டேக்கப் பண்ணுவோம் சார் அப்படிம்பாங்க. அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த ஃபிலிம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற வரைக்கும் உள்ள வேலைகள் வந்து மிகப்பெரிய வேலைகள். அது வந்து சொல்ல முடியாது, வார்த்தையில் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நிறைய இருக்குது. தக்லைஃப் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சொல்லப்பட்ட கதை வேறு, எடுத்த கதை வேறு, படம் ரிலீஸ் ஆனது வேறு. ஸோ அதனால் ஒரு ஒரு ப்ராடக்ட் வந்து வெளியில் வர்ற வரைக்குமே வந்து பல குழப்பங்களுக்கு வந்து ஆளாகும். அப்படி தான் விக்ரம் படத்தினுடைய ட்ராப் ஆகிருக்கு.
இந்த இது வந்து டைரக்டருக்கும் விக்ரம் சாருக்குமான கருத்து வேறுபாடுனால தான், அதுவும் இல்லாமல் பட்ஜெட்காக தான் இந்த படம் வந்து ட்ராப் ஆயிருக்குன்ற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. கதை பிடிக்காததை தாண்டி பட்ஜெட்னால தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அதான் சொன்னேன் இல்லையா, இப்போது பட்ஜெட்டில் பேசும்போது விக்ரம் ஒரு சம்பளம் கேட்டிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து மொதல் சொல்லிவிட்டு அப்புறம் கம்மியாக ஒன்று பண்ணிட்டு பண்ணிக்குவோம் சார், நான் எதிர்பார்த்தல பணம் வரல அப்படின்னு கூட சொல்லலாம் செய்யலாம். இப்படிலாம் சில நிறைய பிரச்சனைகள் சுற்றி சுற்றி வரும் உங்களுக்கு. அதை இது மீறி வந்து நல்ல கதையாக இருக்குது, நல்ல டெக்னீஷியன், நல்லா நம்ம ஆக்ட் பண்ண ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ பணத்துக்காக வந்து பண்ணுறது ஒரு விஷயம். ரெண்டாவது சுமாராக இருக்குது, நம்ம பணத்தை அதிகமாக நம்ம சொல்லி பண்ணோம்னா அவங்களே பேக் அடிப்பாங்க அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் சினிமாவில் இருக்குது. எஸ்ன்னு சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது, நோன்னு சொல்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்குது. ஸோ அப்படி சில விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இன்னொன்று வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறதுக்கு விக்ரமை வச்சு பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்களா இன்னொரு பக்கம்?
இல்லை, அப்படி இல்லை, அவர் நிறைய ஜெயிச்சவர் தானுங்க. அவருடைய பட்ஜெட்லாம் பெரிய பட்ஜெட் தான். நீங்கள் சங்கர் படம்லாம் எடுத்தா அன்னியன், ஐ படம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் எடுக்கப்பட்ட படம் தான் அது. அதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் தான் அது. ஸோ காலம் அந்த பீரியடு மாறுது, அந்த ட்ரோல் பண்ணுறது, இந்த ட்ரெண்டிங் கொஞ்சம் மாறுது, யங்ஸ்டர்ஸுடைய டேஸ்ட்டு கொஞ்சம் மாறுது. அப்படிப்பட்ட சங்கர் இன்னைக்கு படம் கொடுக்க முடியல இல்லையா? இந்தியன் டூ ஃப்ளாப் கொடுத்தாரு, கேம் சேஞ்சர் கொடுத்தாருன்னா இன்றைக்குள்ள பசங்களுக்கு ஏற்ற ஒரு கதையை கொடுக்கணும். இப்போ நீங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு மைல்டான ஒரே லைன் தான். அந்த லைனுக்குள்ளே ட்ராவல் பண்ணாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடிக்கு மேலே கிராஸ் ஆகி நூறு கோடி டச் பண்ணிகிட்டு இருக்கு. இன்னும் வந்து நிறைய பிஸ்னஸ் வேலை நிறைய பேசப்பட்டிருக்காங்க. ஓடிடிலேருந்து அதுவும் நல்ல ரெஸ்பான்ஸ். ரஜினிகாந்த் சாரே வந்து டைரக்டருக்கு பிடிச்சுன்னு கூப்பிட்டு வீட்டில் வச்சு ஒரு பார்ட்டி கொடுத்துருக்காரு. படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு. எஸ்எஸ் ராஜமௌலி, ஸோ நம்ம இந்தியா லெவலும் ஹாலிவுட் லெவலில் இன்றைக்கி நம்பர் ஒன் டைரக்டர் மாதிரி அவர் ஃபீல் பண்ணக்கூடிய அந்த எஸ்எஸ் ராஜமௌலி டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அருமையான ஒரு கதை, ஒரு ஒரு நாட் இது அப்படின்னு. ஸோ இன்றைக்கி அந்த படத்தை பாராட்டாதவங்களே யாருமே கிடையாது. லோ பட்ஜெட்டில் எடுத்து ஹையாக இன்றைக்கி மக்கள் வந்து ஹை பட்ஜெட்டில் ரொம்ப லைக் பண்ணுறது இல்லை. நீ பிரம்மாண்டத்தை மட்டும் காமிச்சு ஏமாற்ற முடியாது. நல்ல கதையாக இருக்கா, ஓகே, லப்பர் பந்து ஒன்றுமே இல்லை, லோ பட்ஜெட்டில் பண்ண படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இது டூரிஸ்ட் ஃபேமிலி அதே தான். ரஜினிகாந்த் அவங்க கூப்பிட்டு பாராட்டினா சாதாரணமாக வர மாட்டார். ஸோ அதனால் இன்றைக்கி உள்ளதுக்கு கதையை நல்லா இருந்து கொஞ்சம் போனோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக கொண்டு போகலாம். பட் அதனுடைய கதை அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியல.
இந்த படத்துடைய டைரக்டர் ஏற்கனவே பண்ண படமும் லோ பட்ஜெட்ல பண்ணது. ஏன்னா மண்டேலா, மாவீரன் கூட லோ பட்ஜெட்ல பண்ணி அது ஹிட்டு கொடுத்துச்சு.
எஸ்,
அந்த வகையில இந்த ஒரு விஷயத்த அவர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொஞ்சம் நிறைய பட்ஜெட்டோட பண்ணாதான் என்ன அப்படின்ற மாதிரியும் கேள்வி எழும்புதுங்க.
இல்லை கதைக்கு ஏற்ற பட்ஜெட் தான் நம்ம பண்ண முடியும். நீ கதைக்கு மீறி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து துண்டாக தெரியும் அதனுடைய இது. இப்போ நீங்கள் ஒரு சாங் எடுக்கிறீங்க, ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு சாங் வைக்கிறீங்க, நம்ம ஊட்டிலையும் வைக்கலாம், கொடைக்கானலையும் வைக்கலாம். இதே நீங்கள் அமெரிக்காவிலையும் பண்ணலாம் அந்த சாங் இல்லையா? வித்தியாசம்தான். நீங்கள் சாங் எதை வேணாலும் சொல்லிட்டு போகலாம் நீங்கள். பட் கதைக்குள்ளே அந்த கண்டென்ட்டுக்கு தகுந்தது மிஸ் ஆகி நீங்கள் பெரிய பட்ஜெட்டு காமிக்கணுன்ட்டு காமிச்சிங்க அப்படின்னா கதை அடிபடும். அப்படி தான் கேம் சேஞ்சர்லாம் நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் ஒரு ஒரு ஊரையே செட்டு போட்டு ஒரு பாட்டை நீங்கள் தொண்ணூறு எண்பது தொண்ணூறு கோடி ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் சாங் பண்ணுறீங்க அப்படின்னா இல்லை பத்து படம் பண்ணிட்டு போகலாம் இல்லையா லோ பட்ஜெட்டில். ஸோ அது படத்தில் பார்த்தோன்னா இது எதுக்கடா இது சாங் அப்படின்னு இந்த அந்த சாங் எந்திரிச்சு வெளியில் போய்ட்ட ஆடியன்ஸ். அதனால் டைரக்டர் வந்து நல்ல ஒரு டேலண்ட், நல்ல டைரக்டர் அப்படின்னா கூட இந்த கதைக்கு ஏற்றது மாதிரி தான் அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. பட் இதுக்குள்ளே விக்ரமும் அவங்களுக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மிஸ் ஆகிருக்குங்கிறத இனிமேல் தான் தெரிய வரும். நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொன்னால் நம்ம பேசுவோம்.
இதுதான் காரணம்னா சைன் போடுறதுக்கு முன்னாடியோ இல்லை நிறைய பேச்சுவார்த்தை போயிருக்கோம், அப்போல்லாம் இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்க மாட்டாங்களா? அது எல்லாமே முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த ஒரு மாற்றம் அவங்க?
இல்லை எல்லாமே சேஞ்சஸ் கொஞ்சம் வரதான் செய்யும். நம்ம அக்ரிமெண்ட் போட்டால் அதுக்காக வந்து எல்லாமே பண்ணணும்னு சொல்லி இது வந்து முடியாது. இப்போ அந்த ட்ராவலிங்லேயே பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஆர்டிஸ்ட் கூட சேஞ்ச் ஆகலாம். இவங்க போட்ட அந்த பிளான் பிரகாரம் வந்து அந்த ஆர்டிஸ்ட் ஹீரோயின் கிடைக்கலன்னா இன்னொரு ஹீரோயின் போயிடுவாங்க. அப்போ நீ இந்த ஹீரோயின் தானே சொன்னீங்க, ஏன் வேற ஒரு ஹீரோயின் போகிறேன்னு நம்ம கேட்கவும் முடியாது. ஏன்னா இது வந்து பெரிய விஷயம் தான். அதாவது ஒரு படம் வந்து ஒரு நூறு கோடியாக வச்சுட்டு இருக்கிறவங்க வந்து படம் பண்ணால் கூட முடியாது உங்களுக்கு. இது வந்து பெரிய ஒரு யூனிட்டு, அது எல்லாம் சேர்ந்து பண்ணால் தான் ஒரு படம் பண்ண முடியும். அப்போ சின்ன சின்ன கரெக்ஷனு சேஞ்சஸ்லாம் நிறையா வரதான் செய்யும். பட்டு அது வரும்போது வந்து சில கேள்விகள் வரும். கேள்விகள் வரும்போது இல்லை சார் அப்படி இப்படிம்பாங்க, அதில் கோபங்கள் வேறு வரும் அப்புறம். ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் தாண்டி தான் அந்த ப்ராஜெக்ட்டு சைன் பண்ணதை வந்து இந்த மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. வெற்றிங்கிறது அதுக்கப்புறம் தான் நம்ம தேடி வரணும்.
இப்போ விக்ரம் அவர்கள் இல்லைன்னா அவருக்கு பதிலாக வேற யாரையாச்சும் வச்சு அந்த கதை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக என்ன நல்ல கதை வேணால் ப்ரொடியூசர் ஒருத்தவங்க இப்போ வந்து ஓகே சொல்லிட்டு பண்ணுறாங்க அப்படின்னா கதை நல்லா இருந்தால் தான் சொல்லுவாங்க.
மேபி இவருடைய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா ட்ரை பண்ணுவாங்க. இல்லை சார் இந்த இந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு என்ன தேவை என்ன அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயங்கள் பேசப்படும். அதுக்கு மீறி இல்லை வேணாம் முடியாது அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு ஹீரோக்கு அந்த வாய்ப்புகள் போகும். அப்படி நிறைய ஹீரோக்கள் வந்து இவங்களுக்காக சொல்லப்பட்ட கதை அவங்க முடியலைங்கும் போது வேறு ஹீரோக்கள் பண்ணி நிறைய படம் ஹிட் ஆகிருக்கு. ஸோ அது சகஜம் அது. அதனால் வந்து இப்போ விஜய்க்கு சொன்ன படமே வந்து நிறைய வந்து தனுஷ் பண்ணியிருக்காரு, அஜித் அவங்க பண்ணியிருக்காங்க, அஜித் சொன்ன கதை விஜய் பண்ணியிருக்காங்க. அதனால் கதைகள் வந்து மாறும்போது அந்த டேட்ஸ் எல்லாம் சில விஷயங்களை போய் மாறும்போது ஒருத்தர் வெயிட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இன்னொரு ஹீரோட்ட சொல்லும்போது அந்த கதை பிடிச்சிருக்கும், அதனால் அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. அதனால் இந்த ஹீரோக்காக ஒருத்தவங்க ப்ரொடியூசரோ டைரக்டரோ வெயிட் பண்ண மாட்டாங்க. மேபி அது ஓகேன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகி போனாங்கன்னா நல்ல ட்ராவலிங்காக இருக்கும். ஆனால் இந்த ஹீரோவுக்கு கிடைக்கணும்னா அடுத்த ஹீரோ கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுவாங்க.
விக்ரம் அவர்கள் வந்து எதை கொடுத்தாலும் அசால்ட்டாக பண்ணி முடிக்கிறவர் தான். ஏன்னா எந்த மாதிரி கேரக்டர் கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் அவர் பண்ணி முடிச்சிருவார். அந்த வகையில் வேற ஏதாச்சும் படம் பண்ணுறதுனால கூட இது வேணாம். ஏன்னா ஒரு விஷயத்தை அவர் அவர் அப்படியே அவாய்ட் பண்ணுறாருன்னா அதுக்கு இது மட்டும் காரணம் இல்லாமல் வேற ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. வேற ஒரு கம்பெனி ஒரு கதையை சொல்லியிருக்கலாம், அமௌண்ட் அதிகமாக சொல்லியிருக்கலாம், அதனால் இந்த கதையோட அந்த கதை நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணியிருக்கலாம். பட் அதுக்குள்ளே உள்ளே இருக்கிற விஷயங்கள் அந்த ஒரு விஷயம் நாலு செவத்துக்குள்ள நடக்கும்போது ஹீரோ டைரக்டருக்கு அந்த ப்ரொடியூசருக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். பட் இருந்தாலும் விக்ரம் வந்து ஒரு நல்ல ஆக்டர், அதனால் நம்ம குறையே சொல்ல முடியாது. எந்த கேரக்டர் இப்போ வந்து கமலஹாசன் எந்த அளவுக்கு நம்ம தமிழ் மீடியாவில் வந்து நம்ம கமல் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்டிஸ்ட்னு ஃபீல் பண்ணுமோ அவருக்கு ஈக்குவல் வந்து விக்ரம். நீங்கள் விக்ரம் போட்ட அந்த கெட்டப்பு உடல் மெலிஞ்சு பண்ணுறது கூட கமல் பண்ணுவாருன்னு கேள்விக்குறி தான். இல்லை விக்ரம்லாம் குறைய சொல்ல முடியாது. அவர் பயங்கர டேலண்ட் பர்சன். எந்த நீங்கள் கேரக்டர் கொடுத்தாலும் அசால்ட்டை சாப்பிட்டு போயிடுவார் மேட்டர். பட் அது மட்டுமே ஒரு விஷயமா இருக்குமா என்னங்கிறத கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சேது படம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். உடனே ஹிட்டு கொடுத்தெல்லாம் அவர் வரல. ரெண்டு மூணு அட்டம்ப்ட் ஹீரோவாக பண்ணி அந்த ரெண்டு மூணு அட்டம்ப்ட்டையும் ஃபெயிலியர் ஆச்சு அவருக்கு. அடுத்த ட்ராவலுக்கு அவரால் போகவே முடியல. இப்போது மீரான்லாம் ஒரு படம் பார்த்தீங்கன்னா பிசி ராமில் அந்த பட்டர்ஃப்ளை சாங்லாம் அவ்வளோ ஹிட் சாங்கு. ஸோ படம் அவ்வளோவுக்கு லவ் பொய்ட்டிக்காக இருக்குன்னு பேசப்பட்ட ஒரு படம், அது சரியாக போகலை. அப்புறம் புதிய மன்னர்கள் விக்ரம் வச்சு பண்ணார், டைரக்டர் விக்ரமன் வந்து விக்ரம் வச்சு பண்ணார், அது எதிர்பார்க்கப்பட்ட படம், அதுவும் சரியாக போகல. இப்படி தோல்வி மேலே தோல்வி கொடுத்து தான் அவர் வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜில் பண்ணும்போது தான் சேது வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாகி பிரேக் ஆச்சு. அதில் கூட பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோவும் பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். நீ கடைசியில் பண்ணால் அந்த மொட்டை அடிக்க சொல்கிறாங்க. இவர் பார்த்தாரு, அடிப்போம், ஒரே வார்த்தை தான், மறுபேச்சு இல்லை. பாலாவே ஷாக்கானார். சார் உங்களை அடுத்த படம் கண்டினியூட்டி அது இருக்கணும், அது பார்த்துக்கலாம் சார். இந்த கேரக்டருக்கு மொட்டை அடித்தா தான் வேல்யூ. நீங்கள் சேது படம் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமாக்ஸ் ஒரு ஆஃப் அன் அவர் தான் படமே உங்களுக்கு. அங்கே நீங்கள் முடியை வச்சுக்கிட்டு பைத்தியக்காரமாக பண்ணியிருக்கலாம், பட் அது நேச்சுரலாக இருக்குமானா கிடையாது. ஸோ அந்த மொட்டை அடித்து அந்த பைத்தியக்காரமாக ஒரு மாதிரி மெண்டலான பார்க்கும்போது அப்படியே பண்ணியிருப்பார் விக்ரம். அந்த படம் பார்த்தீங்கன்னா என்ன ஹிட்டு உங்களுக்கு. அப்புறம் தான் விக்ரமுடைய ரேஞ்சே வேறு மாதிரி போச்சு. அதனால் விக்ரம் வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அசால்ட்டாக தூக்கி சாப்பிட்டு போகிறவர் தான்.
பார்க்கலாம் என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்ப்போம்.
அந்த மாதிரி கேரக்டர் கொடுத்தா அவர் அதை அக்செப்ட் பண்ணி பண்ணுவாரா?
எந்த மாதிரி கேரக்டரு?
அந்த மாதிரி மொட்டை அடிக்கணும்னு சொல்ற கேரக்டர். ஏன்னா இப்போ கொஞ்சம் அவர் வளர்ந்து விட்டார்ல, அந்த நிலையில அவருக்கு திரும்பி அந்த மாதிரி பண்ண சொன்னா பண்ணுவாரா?
ஒரு ஆர்டிஸ்ட் ஹீரோ அவர் எந்த கேரக்டர் என்ன நீங்கள் சொன்னாலும் பண்ணுவார். நீங்கள் ஐ நீ ஐ படம் பாருங்கள், அதில் மேக்கப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகோரமாக இருக்கும். வேறு எந்த ஹீரோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய உடலை வருத்தி பண்ணுறது ஒரு கேரக்டர், அருவருப்பாக மேக்கப் போட்டுக்கிட்டு பண்ணுறது ஒரு விஷயம். அதே ஐ படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி அந்த வில்லன் வந்து இன்ஜெக்ட் பண்ண அப்புறம் அவங்களுடைய பாடி ஸ்ட்ரெச்சர்லாம் மாறி பபுள்ஸ் மாதிரி வர்றது மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் மேக்கப் போடுறது அவ்வளோ சிரமம். அவ்வளோ மேக்கப் போட்டு பண்ண கூட கூட பண்ணுற ஆர்டிஸ்ட்டு கூட விக்ரம் தான் மேக்கப்னு தெரிஞ்சால் கூட ரேலாக வந்து பார்க்கும்போது அவங்களே அருவருப்பாக இருக்கும், பயப்படுவாங்க. அதுக்கெல்லாம் மீறி பண்ணவர் அவர். மொட்டை அடிக்கலாம் ஒரு ஒரு பெரிய சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தங்கலான் படம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணியிருப்பார் உங்களுக்கு அதை. ஸோ அதனால் எந்த கேரக்டர் எதுனாலும் கதைக்கு இது தேவை அப்படின்னா அதை மறுப்பே சொல்லாமல் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து விக்ரம் கண்டிப்பாக சொல்லலாம்.
ஏதாச்சும் புது படத்தோட அப்டேட் இருக்கா விக்ரம்து?
இல்லை, அவர் நிறைய லைனப்பில் வச்சிட்ருக்காரு. நல்ல கதைகள் வந்து செலக்ட் பண்ணி பண்ணணுங்கிற மோட்டிவேஷன் அவர் எல்லா படங்களும் அவர் அதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டார். அதை செலக்ட் நல்லா இருக்கணும், அந்த கேரக்டர் நம்ம பேசப்படணும், படம் ஓடணும் அப்படிங்கிறது தான். தங்கலான் வந்து கமர்ஷியலாக சூப்பர் டூப்பர் ஹிட்டானா இல்லைன்னா கூட படம் ஹிட்டு, அவர் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு அந்த படம். அது மாதிரி நம்ம ஒவ்வொரு படமும் பேசப்படணும்னு நினைக்கக்கூடியவர் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம். அது அதாவது அவருக்கு பேச்சுவார்த்தைகள் டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் வந்து இது விக்ரம சாய்ஸ்லாம் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க, லைனப்லேயும் படம் இருக்குது. பட் இந்த அவருக்கு ஏற்ற கதைகள் வந்து நல்லா வரணும். சும்மா மைல்டாக வந்துட்டு ட்ராவல் பண்ணுறதுல விருப்பப்படாத ஒரு ஹீரோ.
சினிமாவை பத்தி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. மீண்டும் ஒரு இன்டர்வியூல உங்களுடன் சந்திக்கிறேன் சார். நன்றி.